ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டு வருகிறோம். 690வது நாமாவளி கோஷநாதா.
ராஜ்யலக்ஷ்மீஹ கோஷநாதா சதுரங்கபலேஸ்வரி.
கோஷநாதா, நாதானா தலைவின்னு அர்த்தம். கோஷம் அப்படின்னா செல்வத்தையோ அல்லது அறிவான அந்த ஓலைச்சுவடி அவைகளையெல்லாம் மிகுதியாக பாதுகாக்கிற இடம், அதுக்கு தான் கோஷம்னு சொல்லுவாள். ஒரு உதாரணம் பாருங்க. அந்த காலத்தில் ராஜாலாம் நிலத்து பேரில் வரி வாங்குவா. அப்படி வாங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு நிலம் அறுக்க போகிறா அப்படின்னா அவள் அந்த ஊரில் அந்த அறுக்கிறவா நெல் அதை வந்து ஒரு அந்த நெல்லில் ஒரு குறிப்பிட்ட அளவை அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிருவாள். அந்த மாதிரி அங்கங்கே நிலம் அறுவடை பண்ண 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 எல்லா ஊர்லேருந்தும் எல்லா மனிதர்கள் என்னென்ன எங்கெங்கெல்லாம் உழவாளிகள்லாம் பண்ணாலும் அவள்கிட்டேருந்து இந்த வரி ஒன்றாகும். அதை வசூல் பண்ணுவாள் மூட்டை மூட்டையாக. அதை வசூல் பண்ணி அது எல்லாத்தையும் தானியமாகவோ பொருளாவோ கொடுக்கலாம். அதுக்கு உண்டான சமமாக வாங்கிப்பாள். அப்படி ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறா இந்த தானியங்களை. ராஜாங்கத்தில் பாதுகாப்பு போட்டு அந்த அரசர்களுக்கு குறித்து அந்த பெரிய ஒரு இடம் போட்டு அந்த இடத்துல வெறும் தானியமாக அடையும். அந்த கிடங்கை தான் இங்கே பொக்கிஷம்னு சொல்கிறோம். ஏன்னா மனித பாதுகாப்புக்கு உணவு ரொம்ப முக்கியம். அதுக்கு அடிப்படையாக இந்த நெல் அந்த மாதிரி உணவுப் பொருள்களை பாதுகாத்து வைத்திருப்பார்கள். அந்த பாதுகாத்து வைக்கிற அந்த இடத்துக்கு பொக்கிஷம்னு பேர். அது மாதிரி இது வந்து உணவு கிடங்கு, பண்டார்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. ஆனால் அதை தான் இந்த கோஷங்கிற சொல்லு குறிக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செல்வம், அந்த காலத்தில் காசுங்கிறா, தங்கம், நவரத்னம், இந்த மாதிரி பொருள்களாக மன்னருக்கு வரியை செலுத்துறது, மரியாதை நிமித்தமாக கொடுக்கறது, அடுத்த நாடுகள்லேருந்து போருக்கு போய் கொள்ளையடிச்சுன்னு வர்றது, போருக்கு சண்டை போட்டால் அவனை ஜெயிச்சு நான் அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் வாங்கிடுவோம், அதை மாதிரி வர்றது. அதுக்கப்புறம் சில ராஜா சண்டை போட்டுக்கப்படாது அப்படின்னு சாமதான பேத தண்டம்னு சொல்லுவாள். சமாதானத்துக்காக ஒரு பெரிய நிதியை மாதம் மாதம் கப்பமாக கட்டுவாள். இவ்வளவு பணம் கட்டிடணும், இவ்வளவு தானியம், இவ்வளவு ரத்தனம், இவ்வளவு தங்கம் மாதம் மாதம் அந்த பகுதியிலேருந்து வசூல் பண்ணி அந்த பெரிய ராஜாவுக்கு கொடுத்துடும். அந்த மாதிரி வாங்கின அந்த நகை, அந்த மாதிரி நவரத்னங்கள், செல்வம், இவைகளை சேமித்து வைக்கிற இடத்துக்கும் பொக்கிஷம்னு தான் பேர். இதை தவிர ராஜாங்கத்தில் நிறைய ஓலைச்சுவடி இருக்கும். ஏன் அரசாங்கத்துக்கு ஓலைச்சுவடி அப்படின்னா, ராஜா வந்து இருந்தால் அவர் கூடவே ஒரு லேக்ககர், அதாவது ஓலைச்சுவடி எழுதுறவர் இருந்துகிட்டே இருப்பார். அவர் காலம்புரை என்ன கட்டளை போட்டார், எந்தெந்த அதிகாரிக்கிட்ட என்னென்ன சொன்னார், அது எந்த அளவுக்கு செயல்முறையாயிருக்கு, இதை மாதிரி நடவடிக்கைகளை பதிவு பண்ணி வைப்பா. புலவர்களுக்கு சில நேரம் பாடல்கள் பாட சொல்லி அதுக்கு பணம் கொடுப்பா, இல்லை நிலமாக தானம் கொடுப்பா. அந்தணர்கள் வேத பாராயணம் அதெல்லாம் பண்ணினா அவளுக்கு சில நிலங்களில் வரி கட்ட வேண்டான்னு சாசனம் பண்ணி எழுதி கொடுப்பா. கோயில்கள்லேருந்து வந்து கேட்டால் அந்த கோயிலுக்கு பூஜைக்காக இவ்வளவு பொருள்கள் அப்படின்னு சொல்லி கொடுப்பா. அப்படி கொடுத்ததெல்லாம் யார் கொடுத்தா யார் வாங்கினான்னு பதிவு இருக்கும். அந்த பதிவு தான் வந்து ஓலைச்சுவடிகளில் இருக்கும். அந்த ஓலைச்சுவடிகள் ஒரு இடத்துல வச்சு பாதுகாப்பு, அரண்மனையில் ஒரு பகுதியில் இருக்கும். கோயில்கள் அதுக்கு கோஷம்னு பேர். அதே மாதிரி கோயில்களில் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் மாதிரி, இப்போ இன்றைக்கி சொல்லணும்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் யார் பேரில் நிலம் இருக்குது, அந்த வீடு இருக்குங்கிறத அங்கே பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அரசாங்கத்துக்கு சம்பந்தமான ஒரு பதிவுகளை பாதுகாக்கிற இடம் இருக்கோ இல்லையோ, அதை சொல்கிறோம். அது வியாக்கரணம் இலக்கணம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா சப்த கோஷம்னு சொல்லுவாள். ஒவ்வொரு சொல், அந்த சொல்லுக்கு உண்டான பொருள், ஒரே பொருளை குறிக்கின்ற பல்வேறு சொற்கள், அதை மாதிரி தொகுத்து அகராதி மாதிரி, அதுக்கு சப்த கோஷம்னு பேர். அதை மாதிரியும் கோஷம்னு இருக்குது. அதே மாதிரி கோயில்களில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது பெரிய பெரிய கோயில், திருக்கடையூர், திருவெண்காடு, சிதம்பரம், இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல்களை அந்தந்த தேவதையை குறித்து பாடின பாடல்களை ஞானிகள் பாடினதை, இல்லைன்னா பூஜை. இப்போ திருக்கடையூர்னா மிருத்யுஞ்சய பூஜாவிதி கல்பம்னு இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு சீர்காழின்னா ஆகாச பைரவ கல்பம்னு இருக்குது. அந்த காஞ்சிபுரம் அவாவா ஒவ்வொரு பத்ததி வச்சுருப்பாள். அந்த பத்ததியை ஓலைச்சுவடியாக வச்சு சுவாமிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன இடம் இருக்கும். அந்த இடத்துல அந்த ஓலைச்சுவடியில் அந்த சாஸ்திரங்களை பதிவு பண்ணி வச்சுருப்பாள். அந்த கோயிலுக்கு யார் யார் என்னென்ன கொடுத்துருக்கா, என்னென்ன நகை இருக்குது, சுவாமி பேருக்கு நிறைய தங்க கவச்சம், வெள்ளி கவச்சம், வைர கவச்சம், வாகனம், ஆபரணம், விசேஷ காலங்களில் போடக்கூடிய நிறைய விஷயங்கள்லாம் அதில் பதிவில் உள்ள அந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து ஒரு சின்ன ஒரு அடிக்கு ஒரு 2 அடி இருக்கும், அவ்வளோதான் அதோட அகலம். அதில் வச்சுருப்பாள். அதுக்கும் கோஷம்னு தான் பேர். அந்த கோஷத்துலேருந்து ஏதாவது சந்தேகம் அப்படின்னா பூஜை முறைகளை மாற்றிடக்கூடாது. ஒரு குருக்கள் அடுத்த தலைமுறைக்கு தன்னுடைய அப்படியே கொஞ்சம் கூட மாறாமல் அந்த முறையை கொண்டு போய் சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, அதுக்கு கோஷம்னு பேர். எதுக்கு சொல்கிறேன், இந்த கோஷங்கள் அனைத்திற்கும் நாயகியாக தலைவியாக இருக்கக்கூடியவள் கோஷநாதா அப்படிங்கிறத இந்த சகஸ்ரநாமம்னு சொல்கிறோம். அப்போ இந்த கோஷநாதா அப்படின்னு சொல்லி நாம் வணங்கினால், சாமி கும்பிட்டா கோஷநாதா கோஷநாதா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி நம்ம வணங்கினால் அதனால் என்ன பலன்? இப்போ இதை வணங்கக்கூடிய இடம்லாம் இருக்குது. இப்போ அந்த காலத்தில் நெல்லை போட்டு வச்சிருந்தான். மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் சென்று முந்திமினேன்னு சொல்கிறார். இந்த கோஷத்தை பாதுகாத்தவர்கள் பண்டாரம், பண்டாரம் அப்படின்னே ஒரு அந்த பாதுகாக்கிறவா இருந்திருக்கா. ஏன்னா எதிரி நாட்டிலேருந்து வந்தால் இந்த கோஷத்தை தான் முதல்ல கொள்ளையடிக்க பார்ப்பாங்க. பகிராக இருக்கும். இப்போ நெல் மூட்டையெல்லாம் மறைச்சி அடக்க முடியாதுல்ல, வெளிப்படையாக தானே வைப்பா. சில இடங்களில் கோஷம் வெளிப்படையாக இருக்கும், சில இடங்களில் தான் மறைச்சி வைக்கணும். அப்படி புதையலாக கூட வைப்பா, அதுக்கும் கோஷம்னு தான் பேர். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தலைவியாக தியானம் பண்ணுவாள், தானியலட்சுமி தியானம் பண்ணுவாள். அதனால் கோஷத்தில் நெல் அப்படியே நிறைஞ்சிட்டே இருக்கும். சப்த கோஷம் அரசு கட்டளைகள் மற்றும் நூல்கள் அதை பாதுகாத்து வைக்கிறா அப்படின்னா அங்கே நிறையா பேர் வருவா, பாராட்டுவா, ஞானசாரம் அதில் இருக்கும்.
பெரிய செல்வ பெருக்கு மாணவர்கள் அதை பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால் ஞானத்துக்கும் மிகுதியாக தரக்கூடிய பண்பு. அதனால் கோஷநாதா அப்படின்னு சொல்லி நாம் வழிபாடு பண்ணினால் தானியம், தனம், படிப்பு, பாதுகாப்பு. இந்த கோஷநாதானா அந்த அந்த கோஷத்தை பாதுகாக்கணும், அந்த செல்வத்தை யாரும் எடுத்துன்னு போயிடக்கூடாது. அதே சமயத்தில் உரியவருக்கு அது அந்த செல்வம் வளர்ந்துட்டே இருக்கணும். அபூர்வ கோபி கோஷோயம் வித்யதே தவ பாரதின்னு ஒரு ஸ்லோகம். எல்லா கோஷத்துலேயும் பொருளை போட்டால் இப்போ நெல்லை கொட்டினா எடுக்க எடுக்க குறைஞ்சிரும், திருப்பி போடணுமோ இல்லையோ. அதில் இந்த மாதம் கொண்டு வரா, நெல் போடுறா, திருப்பி ராஜாங்கத்தில் எடுத்துக்கிறா அதை பயன்பாடு, திருப்பி அதில் கொட்டணுமோ இல்லையோ. ஆனால் இந்த சரஸ்வதியை பார்த்து சொல்கிறா என்னென்னா, இந்த ஞானமாகிற கோஷம் எடுத்து அடுத்த வாளுக்கு சொல்ல சொல்ல வளர்ந்துட்டே இருக்கான். ஒரு படிப்பை அடுத்த வாளுக்கு சொல்லி கொடுத்தோம்னா வளர்ந்துட்டே தானே இருக்கும். அதனால் அபூர்வமான கோஷம் எடுக்க எடுக்க வளருகிற ஒரு கோஷமாக இருக்கிறாள் சரஸ்வதின்னு சொல்லுவாள். அதனால் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி இந்த மூணு பேருடைய அனுகிரகத்தையும் இந்த ஒரே நாமாவளி உங்களுக்கு பெற்றுத்தரும். இது ஞானத்தையும் செல்வத்தையும் வீரத்தையும் மனிதர்களுக்கு வழங்கும். அதை பெற்று மகிழ்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.